அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சு ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாற்பத்தி எட்டு நாளைக்கு பிறகு நாற்பத்தி எட்டாவது நாளை முன்னிட்டு மண்டல பூஜை வருது. அதனால் வந்து ரொம்ப நாளாக நம்ம வந்து கோவிலில் எந்த வேலையுமே செய்யலை. கும்பாபிஷேகத்துக்கு வேலையே நிறையா வேலைப்பளுகள் அதிகமாக இருந்ததுனால அதுக்கு பிறகு நாகசக்தி முருகன் கோயிலுக்கு சில வேலைகள்லாம் ஐயா அழைப்பில் போயாச்சு. இப்போ நம்ம கும்பாபிஷேகத்துக்காக மறுபூஜை மண்டல பூஜை கும்பாபிஷேகத்துக்காக வேலை இன்றைக்கி தொடங்கியிருக்கு. இன்னும் மண்டல பூஜை இரண்டு நாளே உள்ளது. அதற்காக யாகசாலை அமைக்கும் பணி இன்றைக்கி சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இத்தனை நாள் வந்து நம்ம கொத்தனார் வேலை இந்த மாதிரியான வேலைகள் தொடவே இல்லை. இப்போ தான் முத முதலாக யாகசாலைக்காக வேலை செய்கிறோம். இன்னும் கொஞ்சம் வேலைகள் பாக்கி இருக்குது. தட்டோடு ஓட்ட வேண்டியது, கொஞ்சம் படிகள்லாம் பூச வேண்டியது, சாய்பாபாவுக்கு கொஞ்சம் வேலை பூச வேண்டியது இருக்குது. அந்த வேலைகளை இனிமேல் தொடர்ந்து கொஞ்சம் செய்யணும். ஒரு ஒரு வாரம் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. செஞ்சோம்னா அனைத்தும் சிறப்பாக முடிஞ்சிடும். இன்றைக்கி யாகசாலை வேலை பண்ணிகிட்ருக்கோம். இந்த கொத்தனார் வர்றதுக்கே ஒரு நாலு நாளாக இன்று நாளை இன்று பொழுது போயிடுச்சு. இன்றைக்கி அவர் வரலன்னா இன்றைக்கி சாயங்காலம் நான் கட்டுறதா இருந்துச்சு. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சு ஒரே பூசாக பூசி விட்டுற வேண்டியது. என்ன பழனி? நேற்று ஞாயிற்றுக்கிழமை லீவை போட்டார். இப்படி ஏதாவது ஒரு காரணங்கள் சூழ்நிலைகள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, மண்டல பூஜைக்கு எல்லோரும் வந்துருங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக புதன்கிழமை நமது நாகம்மா கோயிலுக்கு வந்துருங்க. புதன்கிழமை காலையில் ஏழு மணிலேருந்து விசேஷம், பத்து மணி வரைக்கும் விசேஷம் இருக்குது. அம்மா வந்து யாகம் வளர்க்குறாங்க. சிறப்பாக ஒரு பெரிய யாகம் இருக்குது. அந்த யாகத்தில் எல்லோரும் கனி வாங்குறதுக்கான ஒரு பாக்கியத்தை பெறலாம். எல்லோரும் வருக. உங்கள் நாகபுரம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.